பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நன்றி. என்ற இறைவார்த்தை ஆசீர்வதியும் நாமத்தை மகிமைப்படுத்தும், என்னை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே. இந்த காலை இறைவார்த்தை கேட்க ஆயத்தமாக கர்த்தர் உங்களை யாவரையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, சமாதானம் தருவாராக, பலன் தந்து இந்த நாளில் உங்கள் மகிழ்ச்சி அடை செய்வாராக. ஆமென். வாசிக்கலாம். ரெண்டாவது, எதை நாடணும்? எதை சொல்லுகிறது ஆண்டோட பிள்ளைகள்? மூன்றாவது காரியத்தை வாசிக்கலாம். அது ஆர்டர் படி வரணும்னா ரெண்டாவது தேவபக்தி. வாசி மறுபடியும் ஒரு விஷயம் 6:11 படி.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
ம் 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 ம். அடுத்து ரெண்டாவது தேவ பக்தி. 2 தீமோத்தேயு 3:12 வாசி.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
இப்போ தேவ பிள்ளைகள் ரெண்டாவது நம்ம நாட வேண்டியது தேவ பக்தி. யோவான் 9:30-32 நினைக்கிறேன். ஒருத்தன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்தும் தேவனுக்கு சித்தமானதை செய்தால் கர்த்தர் செவி கொடுப்பார் என்று. இயேசு கிறிஸ்து குருடன் கண்ணை திறக்கும் போது யூதர்கள் அந்த பார்வை அடைந்த குருடன்ட்ட வந்து இவ்வளோ தர்க்கம் பண்றாங்க. அவர் தேவனிடத்தில் வந்திருந்தும் தேவனுக்கு சித்தமான செய்திருந்தும் அவரை விசுவாசிக்கலைன்னு யூதர்களை பார்த்து இந்த குருடன் கேள்வி கேட்கிறான். நீ பாவிய பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறியான்னு கேட்டு அவனை கடிந்து கொள்வாங்க. அப்போதான் ஒரு மனிதன் தேவ பக்தி உள்ளவனா இருந்தால் மட்டும் போதாது, தேவனுக்கு சித்தமான செய்தாதான் கர்த்தர் செவி கொடுப்பார். இயேசு கிறிஸ்துவானவர் தேவனிடத்தில் வந்தது மாத்திரமல்ல, தேவ பக்தி உள்ளவர் மாத்திரமல்ல, தேவனுக்கு சித்தமான செய்து குருடன் கண்களை திறந்தார் என்று சொல்லி இந்த குருடன் இந்த யூதர்களை பார்த்து சொல்லப்பட்ட சம்பவம் அது. கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், தேவ பக்தி உள்ளவனாய் வாழ்ந்தா மட்டும் போதாது, தேவனுக்கு சித்தமானதையும் செய்யணும். இன்றைக்கு 1 தீமோத்தேயு 6வது அதிகாரத்தில் 5-6 வாசிக்கும் போது இன்னைக்கு தேவ பக்தியை ஒரு பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க, ஒரு லாபத்துக்காக தேவ பக்தி. அதனால தான் இன்னைக்கு குழப்பங்களும் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. வாசிக்கலாம்.
கெட்ட சிந்தையுள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் தர்க்கங்களும் பிறக்கும்.
ஆ ம் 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 ஆ
இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு.
ஆ.
போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்.
இப்போ எது உண்மையான தேவ பக்தினா போதுங்கிற மனதோடு கூடிய தேவ பக்தி, அவ்வளோதான், போதும். கர்த்தர் இந்த உலகத்தில் வாழுகிற காலங்களில் எனக்கு கொடுத்த மனைவி, பிள்ளைங்க, குடும்பம், வேலை, தொழில் போதும் அப்படிங்கிற மனசு இருக்கணும். அதான் உண்மையான தேவ பக்தி. தேவ பக்தியை ஒரு பிஸ்னஸாக, ஒரு லாபகரண நோக்கத்துக்காக யாக்கோபு எழுதுறார், உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி தகாத விதமாக ஜெபம் பண்ணுறீங்க, அதான் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் வரலங்கிறார். நம்ம ஆசை இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக தேவ சமூகம் அல்ல. நம்முடைய ஆண்டவர் எப்போதும் தேவைகளை சந்திப்பார், ஆசைகளை நிறைவேற்ற மாட்டார். அந்த ஆசை தேவனுக்கு பிரியமா நல்லதா இருக்குமானாலும் நீதிமானின் ஆசை நன்மையின் வேதம் சொல்லுது. உலகாசை, பண ஆசை, பொன்னாசை, பொருளாசை, மண்ணாசை, இதுக்கெல்லாம் கர்த்தர் செவி கொடுக்க மாட்டார். இதை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு தேவபக்தியாக நடக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தில் ஒரு துன்பமான பாதையில் தான் போகணும். இந்த உலகம் முழுவதும் தேவ பக்தியை ஒரு பிஸ்னஸ் மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க. ஜெபம் பண்ணா, உபவாச கூட்டத்துக்கு வந்தால், சர்ச்சுக்கு வந்தால் ஏதாவது லாபம் கிடைக்குமா, ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா அப்படிங்கிற நிலைமையில தான் வர்றாங்க. ஆதாயம் எனக்கு கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், நித்திய வாழ்க்கை தான் நமக்கு லாபம். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நல்ல உண்மை சத்தியத்தை விளங்கி கொள்ளுங்க. போதுங்கிற மனதோடைய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம்னு பவுல் சொல்லுகிறார். எல்லாம் ஒளி எனக்கு இதை ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த செய்தியின் மூலமாய் எது தேவ பக்தி? அது ஒரு ஆதாய தொழில் கிடையாது. போதுங்கிற மனதோடு கூடிய தேவ பக்தி தான் மிகுந்த ஆதாயம். இதை விளங்கி இப்படிப்பட்ட தேவ பக்தியை நாடி அதை பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.